இன்றைக்கி மதியத்துக்கு மேலே நல்ல வெயில், வெயிலோட வெயிலாக தலைக்கு குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் அப்படிலாம் காய போட்டாச்சு. இப்போல்லாம் நான் என்றைக்கு அரிசி ஊற போகிறேன்னா அன்றைக்கி கரண்ட் பிரச்சனையாயிருது, என்றைக்கு துணி துவைச்சி போகிறேன்னா அன்றைக்கி நான் மழை வந்துடுது. நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நல்ல மழை. இந்த டைமில் விதைச்ச எல்லாருமே பயிர் நல்லா முளைக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழைக்கு ஏதாவது சாப்பிட்லாமே அப்படின்னு தோணுச்சு. சரி சுட சுட பிளாக் டீ நல்லா இஞ்சி நச்சு போட்டு தூக்கலாக செம்மையாக இருந்தது. அப்படியே குடிச்சிட்டு மழையை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தான் மழை, பட் நல்ல மழை தான் நின்றுச்சு. அதோட கட்டில் தூக்கி உள்ளே போட்டிருந்தேன்னா மறுபடியும் வெளியில் எடுத்து போட்டு உட்காந்தாச்சு. எனக்கு இந்த நெயில் பாலிஷ் வைக்கிறதும் ரிமூவ் பண்ணுறதும் வைக்கிறதும் அதில் எனக்கு கொஞ்சம் பிடிக்குமா, பட் இப்போல்லாம் அதில் இன்ட்ரெஸ்டிங்கே சுத்தமாக இல்லை. சரி இன்றைக்கி சும்மா இருக்கமே வைப்போமே அப்படின்னு தோணுச்சு, அதான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் இதை எங்கே சிஸ்டர் வாங்குனீங்க, லிங்க் அனுப்புங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது என் குழந்தை விஜய் வாங்கி கொடுத்தான், அதனால் அது எங்கே வாங்கினா என்ன லிங்க் அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் நல்லாயிருக்கும், கலருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டுக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தோசை தான். அத்தை ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு வெளில எடுத்து வச்சுட்டு தக்காளி சட்னிக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் சட்னினா அத்தை தான் வைப்பாங்க, தக்காளி சட்னினா நான் வைப்பேன். அதுவும் நான் அத்தை எல்லாமே கட் பண்ணி வச்சுருவாங்க, நான் வதக்கி மட்டும் கொடுப்பேன், அத்தை அரைச்சி வச்சுருவாங்க. அப்படியே சுட சுட எல்லாருக்குமே தோசை ஊற்றிட்டு சாப்பிடும்போது எங்கள் மாமா ஆளை காணோம். நான் அப்போ தான் அத்தை மூணு பேரும் நல்லா சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் துருவ் கார்த்திக் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.